ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு குட்டி வீடியோ தான். UPIயில் எப்படி gold வாங்குறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜிபே ஓப்பன் பண்ணி மேலே சர்ச் பாக்ஸில் gold லாக்கர்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். என்னால் அதை ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ண முடியலை, ஆக மாட்டேங்குது, ஏன்னு தெரியலை. இப்போ நான் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு 40 மில்லிகிராம்ஸ் நான் gold வாங்கி வச்சுருக்கிறது மேலே ஷோ ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வாங்கின gold தான். பெய்டுன்னு போட்டிருக்கிறதெல்லாம் நான் வாங்கினது. இந்த ரிசீவ்டுன்னு போட்டிருக்கிறது வந்து நான் செல் பண்ண gold. நம்ம செல் பண்ணோம்னா திரும்பி இந்த அக்கௌண்ட்டுக்கே வந்துடும் அந்த காசு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பை, செல், டெலிவரின்னு 3 ஆப்ஷன்ஸ் இருக்கும். கோல்டை பை பண்ணணும்னா பை ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுறீங்களோ அதுக்கு எவ்வளோ மில்லிகிராம்ஸ் gold கிடைக்குங்கிறது கீழே உங்களுக்கு ஷோ ஆகும். ஃபைனலாக அந்த ப்ளூ டிக் மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா UPI password கேட்கும். நீங்கள் எல்லாருக்கும் பணம் அனுப்பும் போது UPI password கொடுக்குற மாதிரி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் gold வாங்கிக்கலாம். மேலே போட்டிருக்கிறது வந்து 12 ரூபாய் 84 பைசா போட்டிருக்கிறது ஒரு மில்லிகிராமோட ப்ரைஸ் தான் போட்டிருக்காங்க. அடுத்து செல் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். செல்லுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி இப்போ நான் வந்து எவ்வளோ gold வச்சுருக்கேன் அப்படிங்கிறது கீழே வந்து எனக்கு ஷோ ஆகும். நான் பார்த்தீங்கன்னா 40 மில்லிகிராம்ஸ் gold வச்சுருக்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 மில்லிகிராம்ஸை நான் வந்து விற்றேன்னா அதுக்கான அமௌண்ட்டு வந்து நான் அந்த ப்ளூ டிக்கு நான் கிளிக் பண்ணி நான் செல் பண்ணேன்னா நான் அதுக்கான அமௌண்ட்டு என்னோடய அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகிடும். ஸோ இப்படி தாங்க ஜிபே யூஸ் பண்ணி gold வாங்கணும். அடுத்து பேடிஎம்மில் எப்படி gold வாங்குறதுன்னு பார்க்கலாம். பேடிஎம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பேஜில் ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு பேடிஎம் கோல்டுன்னு ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இதை மாதிரி ஷோ ஆகும். நீங்கள் என்ன அமௌண்ட்டுக்கு gold வாங்க போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணி கீழே ஸ்டார்ட் சேவிங்ஸ்னு கொடுத்தீங்கன்னா UPI மூலமாக நீங்கள் gold வாங்கிக்கலாம். மேலே டாப் கார்னரில் பார்த்தீங்கன்னா கோல்டோட லைவ் ப்ரைஸ் உங்களுக்கு ஷோ ஆகிட்டே இருக்கும். அதை செக் பண்ணி நீங்கள் gold வாங்கிக்கலாம். பேடிஎம்மில் எனக்கு அக்கௌண்ட் இல்லாததுனால செல்லிங் டீட்டெயில் காட்டலை. சேம் நம்ம ஜிபேயில் எப்படி வாங்கி செல் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்ம இதுலேயும் செல் பண்ணோம்னா நம்ம அக்கௌண்ட்டுக்கு காசு வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.